அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அற்புதமான இன்றைக்கு ஒரு வாய்ப்பு. நேற்று கூட நாம் பேசிக் கொண்டிருந்தோம். நேற்றைய ரோடு சேஃப்டி அவேர்னஸ் ப்ரோக்ராமில் முகமது இக்பால் அவங்க வந்து சேஃப்டி சம்மந்தப்பட்டு, ரோடு சேஃப்டி சம்மந்தப்பட்டு பேசினாங்க. ஒரு மணி நேரத்திற்கு மேலே அந்த கிளாஸ் நடந்துச்சு. அதில் கூட நம்ம சொன்னோம், ஒரு காலம் இருந்துச்சு மாணவர்களுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட், அவர்களுடைய திறமைகளை மேம்படுத்துவதற்கு பல்வேறு சிறப்பு விருந்தினர்களை தேடி பல இடங்கள்ல அலைஞ்சதுண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த நேரத்தில். ஆனால் இன்றைக்கு நம்முடைய கல்லூரியுடைய நிலை அல்லாஹ் எப்படி உயர்த்திருக்கிறான் என்றால், பல அறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள், இன்றைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய இது போன்ற சிறப்பு விருந்தினர்கள் அவர்களே நம்முடைய கல்லூரிக்கு தேடி வந்து மாணவர்களுக்கு தங்களுடைய கருத்துக்களை பகிர்கின்ற அளவிற்கு எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய கல்லூரியை உயர்த்தி இருக்கிறான். அல்லாஹு தாலா இந்த சமூகம் எதிர்பார்க்கிற ஒரு சிறந்த ஒரு ஆளுமைகளை, அறிஞர்களை, தலைவர்களை உருவாக்கக்கூடிய கேந்திரமாக நம்முடைய கல்லூரியை அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. ஒரு அற்புதமான நேரம். ஏன்னா இது கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு கிளாஸ் முடிஞ்சு எல்லாரும் தூங்க போகலான்னு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டாங்க. மாற்றிட்டு எல்லாரும் ரெடி ஆகக்கூடிய நேரம். ஆனால் ஒரு அமீருக்கு கட்டுப்படணும் உஸ்தாத் சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக உடனடியாக டக்கு டக்கு டக்குன்னு ஒரு பத்து நிமிஷம். இதுதான் இராணுவம், இதுதான் ஆலிம்கள், இப்படித்தான் மார்க்க அறிஞர்கள் உருவாக்கப்படணும். நமக்கு சிரமமாக இருக்கிற மாதிரி தெரியலாம், ஒரு பத்து நிமிஷத்துல நம்ம ரெடி ஆயிட்டோம். டக்குன்னு கூட்டினாங்க, ஆட்கள் வந்து ரெடி பண்ணாங்க, சேர் போட்டாங்க, டக்குன்னு வந்து அங்க இருக்கக்கூடிய இடத்த கிளீன் பண்ணாங்க, பாத்ரூம் ரெடி பண்ணாங்க. அப்படி கட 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 கடன்னு என்ன செய்யுது, அப்படி சிட்டாட்டம் பறந்துட்டாங்க. அது மாஷால்லா பார்த்தா இது நம்ம கல்லூரி தானே, பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி. இது எதற்கு சொல்ல வருவோம் என்றால், நம் வாழ்க்கையில் இது போன்ற அமீருக்கு கட்டுப்பட்டு நாம சிறந்து இருந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையும் சிறப்பாகும் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய அத்தாட்சி. ஏன்னா நம்ம நம்ம வரலாற்றில் உஹது போருடைய நேரத்தில் நம்ம பார்க்கணும். ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் நான் சொல்றேன். உஹது போர்ல ஆள் எடுக்கிறாங்க. ஆள் எடுக்கும் போது எல்லாரையும் எடுக்க முடியல, சின்ன பசங்களே போருக்கு ஆள் எடுக்கலை, எடுக்கக்கூடாதுன்றது ரூல்ஸ். ஆனா அதுல ரெண்டு சின்ன சிறுவர்கள் வந்தாங்க ரசூலுல்லாட்ட. ஒருத்தர் பேரு ராஃபி இப்னு ஹதீஜ். அவங்க சின்ன பையன்தான், இங்க உட்கார்ந்துருக்கிற ஒன்னா சுப்ரா மாதிரின்னு வச்சுக்கலாம், அல்லது ஒரு ரெண்டாவது சுப்ரா மாதிரி இருக்கலாம். நல்ல அம்பு எரியக்கூடிய ஒரு வீரர், சின்ன வயசு தான். ஆனா அவங்க அம்பு எறிஞ்சா கரெக்டா போய் அடிக்கும். அப்ப போர்ல இவரும் இவருடைய தோழர் சமரத்துபுனு ஜுந்தப் ரெண்டு பேருமே வர்றாங்க. அந்த போருக்கு ஆறு எடுக்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃப்ரெண்டு சமரத்துபுனு ஜுந்தபை செலக்ட் பண்ணல, ராஃபி இப்னு ஹதீஜை செலக்ட் பண்ணிட்டாங்க. ஆனா ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு, ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு.
இப்ப இவருக்கு கோபம் வந்துருச்சு. யாருக்கு? சமுரத்துக்குன்னு ஜுந்தபுக்கு. என்னடா நம்ம ரெண்டு பேரும் ஒரே வயசு, ஒரே ஃப்ரெண்ட்ஸு, சின்ன வயசு, பார்த்தா ரசூலுல்லாஹ் அவங்கள செலக்ட் பண்ணிட்டாங்க, நம்மளை செலக்ட் பண்ணலை. எதுக்கு? ஜாலியா இருக்கிறதுக்கு அல்ல, அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்து வாய்ப்பிருந்தால் தன் உயிரையே கொடுக்கிற அளவுக்கு உண்டான சூழ்நிலை. நேரா கோபம் ஆயிருச்சு சமுரத்து ஜுந்தப். தன்னுடைய சிறிய தந்தைகிட்ட போய் சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் என் ஃப்ரெண்டை செலக்ட் பண்ணிட்டாங்க, என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, நீங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. என்ன ரெக்கமெண்ட் பண்ணுங்கன்னா அவர் அம்பு எறிவாருன்னு அவரை செலக்ட் பண்ணிட்டாங்க. என்கிட்ட இன்னொரு திறமை இருக்கு, மல்யுத்தம் செய்யக்கூடிய திறமை இருக்கு, வேணும்னா அவருக்கும் எனக்கும் சஹாபாக்கள் முன்னாடி மல்யுத்தம் வைப்போம், ஃபைட்டு வைப்போம், யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம், ஜெயிச்சா என்ன செலக்ட் பண்ண சொல்லுங்கன்றாங்க. அவர் ரசூல்லாட்ட வந்து சொல்றாங்க. ரசூலுல்லாவும் ரெண்டு பேருக்கும் சஹாபாக்களுக்கு மத்தியில அம்பெறியக்கூடிய அந்த திறமை வாய்ந்த சின்ன வயசு சஹாபி அவங்களும் இவங்களுக்கும் அம்பு எறியக்கூடிய போட்டி வைக்கிறாங்க. சொன்ன மாதிரி சமுரத்து ஜுந்தப் அவரை வீழ்த்தி அவர் நெஞ்சு மேலே ஏறி அமர்ந்துடுறாங்க. சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ் அவர்களையும் செலக்ட் பண்ணிடுறாங்க. எதுக்கு சொல்ல வர்றோம்னா, நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம சின்ன வயசு, இந்த வயசுல நம்ம வந்து ஆசபாசங்கள்லாம் விட்டுட்டு இப்படி மதரசால வந்து கிடக்கிறோமே, அப்படி கிடையாது. நம்ம எல்லாம் மலக்குமாருடைய ரக்கையில் இருக்கிறோம். இந்த தீனுக்காக அல்லாஹ் நம்மை விரும்பியோ விரும்பாமலோ நம்ம அல்லாஹ்வுடைய அந்த இல்முல இருக்கும் போதே தேர்ந்தெடுத்துட்டான். இந்த பேரு இன்னாருடைய மகன், இவர் வந்து ஒரு மார்க் அறிஞர் ஆகணும், இப்படி இப்படிலாம் இவருக்கு இல்மை கொடுக்கணும், இவர் இப்படி உருவாகணும்னு அல்லாஹு தஆலா எழுதியதுனால தான் நம்ம இங்க உட்கார்ந்து இருக்கிறோம். அதனால நாம உலக கல்வி மார்க்க கல்வி ரெண்டையும் சரி வேற சரியாக நாம் அதை கற்றுக்கொண்டு இந்த சமுதாயத்திற்கு அண்ணன் அவர்கள் கே எஸ் அப்துல் ரஹ்மான் அவர்கள் சொன்னதை போன்ற மிகப்பெரிய ஆளுமைகளாக மார்க்க அறிஞர்களாக இன்ஷா அல்லாஹ் உருவாகணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்முடைய சிறிய அழைப்பை கோரிக்கையை ஏற்று இங்கு அற்புதமான உரையாற்றிய கே எஸ் அப்துல் ரஹ்மான் அவர் சாஹிப் அவர்களுக்கும் ஜாபர் சாதிக் அண்ணன் அவர்களுக்கும் மிக்க நன்றியும் ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா என்ற துவாவையும் செய்கின்றோம். எங்களுடைய மாணவர்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்கள். உங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய மகனார் நீங்க சொன்ன மாதிரி ஒரு மார்க்க ஸ்காலராக, அதே நேரத்தில் ஒரு மிகப்பெரிய அதிகாரியாக, ஒரு மத்திய கவர்மெண்ட்ல வேலை செய்கின்ற அளவுக்கு இந்த சமுதாயத்துக்கு ஒரு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆளுமையாக அதிகாரியாக உங்கள் மகனார் வர வேண்டும் என்கிற அந்த நீயத்தையும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. நாங்களும் துவா செய்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.